பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் சரஸ்வதி ஜோசப் மற்றும் குடும்பத்தினர். திரு எம் ஜார்ஜ் ஜோசப் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உமான்மாவோடும் இருப்பதாக.
இன்றைக்கு திருச்சபை திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் அவருடைய விழாவினை கொண்டாடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்முடைய திருச்சபையினுடைய தலைவராக பொறுப்பேற்றார். பொறுப்பேற்ற அந்த நாளில் அவர் சொன்ன வார்த்தைகள், அஞ்சாதீர்கள், கிறிஸ்துவுக்கு உங்கள் கதவுகளை அகலத்திறங்கள் என்று முழங்கினார். பல மொழிகளை பேசக்கூடியவர், அமைதி, மனித மாண்பு பற்றி தொடர்ந்து பேசி வந்தவர், போர் மற்றும் மரண தண்டனைக்கு எதிராக குரல் கொடுத்தவர், இளையோர் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டவர், உலக இளையோர் நாளை உருவாக்கியவர். திருத்தந்தை அவர்கள் இருபத்தி ஆறு ஆண்டுகள் திருத்தந்தையாக தலைமை பணியிலே இருந்தார். நூற்றி இருபத்தி ஒன்பது நாடுகளுக்கு பயணத்தை மேற்கொண்டார். ஏறக்குறைய பதினோரு லட்சம் கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொண்டவர். அவருடைய வார்த்தைகள், கடந்த காலத்தை நன்றியோடு நினைப்போம், நிகழ்காலத்தை பேரார்வத்துடன் வாழ்வோம், எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் நாம் எதிர்நோக்குவோம் என்பதாகும். எனவே இந்த நாளிலே நமக்காக இறைவனிடம் வல்லமையோடு பரிந்து பேச வேண்டி புனித இரண்டாம் ஜான் பால் அவரிடம் மன்றாடுவோம். இவருடைய வாழ்க்கையை நாமும் பின்பற்றி பல்வேறு துன்ப துயரங்களுக்கு மத்தியிலும் அன்னை மரியாவின் மீது அசையாத நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தவர். எல்லாம் அன்னை மரிக்கே என்கின்ற விருது வாக்கோடு செயல்பட்டவர். நாமும் அன்னையினுடைய அரவணைப்பிலே நாளும் மகிழ்வோம், அருளை கேட்போம். நம்முடைய தவறுகளுக்காக இறைவனிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம்.
உள்ளம் நொந்து வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளாகிய எம்மை தேடி மீட்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எமக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கமிட்டிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த இறைவா, திருத்தந்தை புனித ஜான் பால் உமது அனைத்துலக திரு அவைக்கு தலைமை பொறுப்பேற்க நீர் திருவுளமானீரே. அவரது படிப்பினையால் அறிவுறுத்த பெற்று மனித இனத்தின் ஒரே மீட்பராகிய கிறிஸ்து மீட்பு எங்களுக்கு தருகின்ற அருளை திறந்த உள்ளத்தோடு நாங்கள் பெற்றுக்கொள்ள அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் பன்னெண்டு முதல் பதினெட்டு வரை. சகோதரர் சகோதரிகளே, உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படிய செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடலின் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள். நீங்களோ உங்கள் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக பாவத்திற்கு ஒப்புவிக்காதீர்கள். மாறாக இறந்தும் வாழ்வோராய் உங்களை கடவுளிடம் ஒப்படையுங்கள். கடவுளுக்கு ஏற்புடையதை செய்வதற்குரிய கருவிகளாய் உங்கள் உறுப்புகளை அவரிடமே ஒப்படையுங்கள். பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தக்கூடாது. ஏனெனில் நீங்கள் இப்போது சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, மாறாக அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள். அதனால் என்ன? சட்டத்துக்கு உட்பட்டவர்களாய் இல்லாமல் அருளின் ஆட்சிக்கு உட்பட்டு இருப்பதால் நாம் பாவம் செய்யலாமா? ஒருபோதும் கூடாது. எதற்கு அடிமைகளாக உங்களை ஒப்புவித்து கீழ்ப்படிவீர்களோ அதற்கே நீங்கள் அடிமைகள் என்பது உங்களுக்கு தெரியும் அன்றோ? அப்படி இருக்க நீங்கள் பாவத்திற்கு உங்களையே அடிமையாக்கினால் சாவீர்கள். நீங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆவீர்கள். முன்பு பாவத்திற்கு அடிமைகளாயிருந்த நீங்கள் பெற்றுக்கொண்ட போதனையில் அடங்கிய ஒழுக்க நெறியை உளமாற கடைப்பிடிக்கிறீர்கள். பாவத்தினின்று விடுதலை பெற்ற நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை நெறிக்கு அடிமைகளாய் இருக்கிறீர்கள். அதற்கு கடவுளுக்கு நன்றி.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை.
ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் இஸ்ரேல் மக்கள் சொல்வார்களாக. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராக மனிதர் எழுந்தபோது, அவர்களது சினம் நம்மேல் மூண்டபோது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். பல்லவி.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை.
அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெரும் வெள்ளம் நம்மீது புரண்டோடியிருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம்மீது பாய்ந்தோடியிருக்கும். ஆண்டவர் போற்றி போற்றி. எதிரிகளின் பற்களுக்கு அவர் நம்மை இரையாக்கவில்லை. பல்லவி.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு பன்னிரண்டு, வசனங்கள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி எட்டு வரை. இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது: தம் ஊழியருக்கு வேளா வேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்குரியவரும் அறிவாளியுமான வீட்டு பொறுப்பாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடிவாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு அரசனுக்கு வாரிசு இல்லை, பிள்ளைகள் இல்லை. எனவே அவர் இறக்கும் தருவாயில் இருந்தான். தனக்கு பிறகு யார் இந்த நாட்டை ஆள்வதென்று, யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்று ஒரு அதிகாரி ஆலோசனை கேட்டார். அதற்கு அந்த அதிகாரி, உங்களுக்கு பணிவிடை செய்கிற இரண்டு பணியாளர்கள், அவர்களில் யாரையாவது ஒருவரை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்ற அறிவுரை கூறினார். அரசு அந்த பணியாளர்கள் இருவரையும் அழைத்தார். முதல் பணியாளரை பார்த்து, நீ அரசனாக முடிசூட்டப்பட்டால் எப்படிப்பட்ட அரசனாக இருப்பாய்? அதற்கு அந்த முதல் பணியாளர் சொன்னார், நான் சட்டத்தின்படி ஆட்சி செலுத்துவேன், மக்களை கடுமையாக நடத்துவேன் என்று சொன்னார். அரசன் இரண்டாவது பணியாளரிடம் அதே கேள்வியை கேட்டார். அவர் சொன்னார், நான் தொடர்ந்து ஒரு பணியாளனாகவே இருப்பேன். ஒரு அரசருக்கும் பணியாளருக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் அந்த அரச அரியணைதான். எனவே உண்மையான அரசர் என்பவர் உண்மையாகவே பணிவிடை செய்பவர் என்று சொன்னார். இந்த இரண்டாவது பணியாளர் இந்த அரசனுடைய வாரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே நாம் எல்லோரும் இறைவனின் பணியாளர்கள். இயேசுவின் பணியாளர்களாக எவ்வாறு நாம் இறைவனை சந்திக்க வேண்டும் என்பதை சில உவமைகள் வாயிலாக இயேசு நமக்கு நற்செய்தியிலே விளக்குகிறார். இயேசுவின் வருகை அல்லது நமது இறப்பு முன் அறிவிப்பின்றி வரும். திருடன் நம்மிடம் சொல்லிவிட்டு நாம் வீடுகளுக்கு வருவதில்லை. இவ்வுலக வாழ்வு நமக்கு அளிக்கப்பட்டதன் நோக்கமே இறுதி வேளையிலே நம்மை எதிர்கொள்ளும் இறைவனை மகிழ்ச்சியோடு சந்திப்பதற்காகவே.
ஆனால் அந்த இயேசுவை நாம் அன்றாடம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய அயலார் மற்றும் அருட்சாதனங்கள் வழியாக இறைவன் நம்மை தொடர்ந்து சந்திக்க வருகிறார். அவர் வருவார் என்பது உறுதி. ஆனால் அவர் எப்போது வருவார் என்பது யாருக்கும் தெரியாது. நாம் சந்திக்கும் நிகழ்வுகள் மற்றும் நபர்கள் வாயிலாக இறைவன் ஒவ்வொரு நாளும் எதிர்பாராத விதமாக நம்மிடம் வருகிறார். நம்முடைய நாட்டின் தேசிய கீதத்தை எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தனது ஒரு கவிதையில் இவ்வாறு சொல்வார்: அவருடைய அமைதியான காலடி ஓசைகளை நீ கேட்பதில்லையா? அவர் வருகிறார், வருகிறார், எப்போதும் வருகிறார். ஒவ்வொரு கணமும், ஒவ்வொரு யுகமும், ஒவ்வொரு பகலும், ஒவ்வொரு இரவும் அவர் வருகிறார், வருகிறார், எப்போதும் வருகிறார் என்று இறைவன் எப்போதும் நம்மிடம் வந்து கொண்டே இருக்கிறார் என்பதை நினைவுபடுத்துகின்றார். ஆனால் இறைவன் நம்மை சந்திக்க வந்தாலும் நாம் அவரை சந்திக்காமல் இருந்து விடுவது உண்டு. யோவான் தனது நற்செய்தியில் கூறுவார், முதல் பிரிவு பதினோராம் வசனம், அவர் தமக்குரியவரிடம் வந்தார், அவருக்குரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவும் எருசலேம் நகர் அழியப் போகிறது என்பதை கண்டு, கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறியவில்லை என்று சொல்லி அழுகிறார். திருவெளிப்பாட்டு நூல் மூன்றாம் பிரிவு இருபதாம் வசனத்தில் இயேசு இவ்வாறு கூறுகிறார், இதோ நான் கதவருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன், அவர்களும் என்னோடு உணவு அருந்துவார்கள். இயேசுவோடு அன்றாட சந்திப்பு எனக்கு இன்பமாக இருந்தால் எனது இறுதி சந்திப்பும் இன்பமானதாகவே இருக்கும் என்பது உறுதி. தலைவர் இல்லாத போது பணியாளர்கள் நடந்து கொள்ளுகின்ற விதத்தை இரண்டு மனப்பான்மைகளை இயேசு நமக்கு முன் வைக்கிறார். தலைவர் இல்லாத போதும் நம்பிக்கையும் விவேகம் உள்ள பணியாளர் தனது பணியில் பிரமாணிக்கமாக இருப்பார். தன் தலைவர் எந்த நேரத்தில் வந்தாலும் விழித்திருந்து தலைவரை வரவேற்று அவரை உபசரிப்பார். தலைவரும் பிரமாணிக்கமுள்ள இந்த பணியாளரை தன் உடைமைக்கெல்லாம் அதிகாரியாக ஆக்குவார். ஆனால் இன்னொரு பணியாளர் ஒரு மெத்தனமான வாழ்க்கை முறையை பின்பற்றி சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு தன் விருப்பம் போல வாழக்கூடியவர் அந்த தலைவரால் தண்டிக்கப்படுவார், பணியிலிருந்து நீக்கப்படுவார். இறுதி நாளிலே நாம் அனைவரும் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்படுவோம். பிரமாணிக்கம் உள்ளவர்கள், பிரமாணிக்கம் அற்றவர்கள். நாம் பெற்ற பொருளுக்கும் அருளுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டும்.
காணிக்கையாய் என்னை கொணர்ந்தேன் ஏற்பாய் தேவா, என்னை ஏற்பாய் தேவா. கள்ளமில்லா மனம் கொணர்ந்தேன் ஏற்பாய் தேவா, இதை ஏற்பாய் தேவா. கரம் நீட்டி என்னை தூக்கி உனதாக்க வேண்டும், ஏற்றுக்கொண்ட என் வாழ்வில் மாற்றம் தர வேண்டும். காணிக்கையாய் என்னை கொணர்ந்தேன் ஏற்பாய் தேவா, என்னை ஏற்பாய் தேவா. கள்ளமில்லா மனம் கொணர்ந்தேன் ஏற்பாய் தேவா, இதை ஏற்பாய் தேவா.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடைய உங்களதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அளித்த கொடைகளையே நாங்கள் உமக்கு மனமுவந்தளிக்க அருள் புரியுமாறு உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு உமது அருள் எங்களை தூய்மையாக்கி நாங்கள் நிறைவேற்றும் அதே மறை நிகழ்வுகள் வழியாக உமது புனிதப்படுத்தும் அருளை பெற்றுக் கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
தூயவரான தந்தையே, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரே மீட்பராகவும் ஈடேற்றுவோராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்துமை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் இந்த திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர்த்தெழுவதன் நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர்கள், குறிப்பாக நாங்கள் நினைவு கூறும் புனித இரண்டாம் ஜான் பால் ஆகிய அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
நம்மை அன்றாடம் சந்திக்க வருகிற இறைவனை நல் தயாரிப்போடு அவரை எதிர்நோக்க தேவையான அருளுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான்
நான் தகுதியற்றவன்,
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணகப் பலியில் நாங்கள் அடிக்கடி பங்கு பெறச் செய்ய உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு இவ்வுலக நலன்களின் உதவியால் மறு உலக நலன்களை நாட கற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: சரஸ்வதி ஜோசப் மற்றும் குடும்பத்தினர், திரு எம் ஜார்ஜ் ஜோசப் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி, இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.